ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, கோழிகளுக்கு தீவனம் போட்டாலும் நோய் வருமா அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு சில வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து இனி கோழி வளர்ப்பது சுலபம் அப்படின்ற கான்செப்டில் வந்து part one part two அப்படின்ற மாதிரி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ கோழிகளுக்கு எதனாலெல்லாம் நோய் வருது அப்படின்றத வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இப்போ வீடியோ போட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதிலேருந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணோன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன். ப்ரைவேட்டில் மெசேஜ் பண்ணோம் அப்படின்னாலும் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழிகளுக்கு தீவனம் போட்டால் நோய் தாக்குமா அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகவே இருக்குது. நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய நண்பர்களுக்கு கோழிகளுக்கு தீவனம் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ அதை ஒரு டவுட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ கோழிகளுக்கு தீவனம் போட்டால் நோய் நோய் தாக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நோய் தாக்கும். ஓகேங்களா? நம்ம சரியான முறையில் கரெக்டான அளவில் கரெக்டான தீவனத்தை போடலை அப்படின்னா கண்டிப்பாக நோய் தாக்கும். ஸோ வாங்க அது வந்து என்னென்ன தீவனத்தை எப்படி எப்படிலாம் போடணும், எப்படிலாம் போடலை அப்படின்னா நோய் என்னென்ன நோய் தாக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா அரிசி. ஓகேங்களா? ரேஷன் அரிசி. இந்த ரேஷன் அரிசி பார்த்திங்க அப்படின்னா கோழிகளுக்கு தீவன செலவை குறைக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. ஆனால் இந்த ரேஷன் அரிசியை போடுறதுனாலையும் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு கட்டாயம் நோய் வரும். ஓகேங்களா? நிறைய நண்பர்களுக்கு கோழி தீவனத்தோடைய செலவை குறைக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணியாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கோழி பண்ணையில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக வந்து அரிசியை மட்டுமே போட்டு வளர்க்கக்கூடாது. ஓகேங்களா? கலப்பு தீவனங்கள் நிறைய வந்து கிடைக்கும். இல்லைன்னா கை தீவனம் அரைச்சி நம்ம வந்து கோழிகளை வளர்க்கலாம். இந்த அரிசியை மட்டுமே வந்து போட்டு வளர்க்கும்போது கட்டாயம் கோழிகளுக்கு நோய் வரும். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பிரச்சனை பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை. ஓகேங்களா? செரிமான பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஒரு காலகட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த அரிசியை போட்டு வளர்க்க முடியும். ஓகேங்களா? என்னுடைய கோழிகளுக்கு இது வரைக்கும் நான் அரிசி தான் போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு எந்த நோயுமே வரலை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உடனே நோய் வராது. ஓகேவா? ஆனால் அதோட சைடு எஃபெக்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தெரியும். ஓகேவா? மேக்ஸிமம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சில கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து அதோடைய ரியாக்ஷன் வந்து காட்டும்.
அப்படி காட்டலை அப்படின்னா ஆறு மாதங்கள் கழித்து அதோடைய எஃபெக்ட் வந்து தெரியும். ஓகேவா? சரி, ஓகே. செரிமான பிரச்சனை மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. கூடவே பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு கொழுப்பு அடைக்கிற பிரச்சனை வரும். ஓகேவா? நிறைய நண்பர்கள் வந்து என்னுடைய கோழி வந்து ஆறு மாதம் எட்டு மாதம் ஆகுது, கோழி முட்டையிடலை, எவ்வளோ தான் தீவனம் போட்டாலும் நல்லா சாப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் இந்த அரிசி தான். ஓகேங்களா? இந்த அரிசியை போடும்போது பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு கொழுப்பு அடைச்சிரும். கோழிகள் சரியான டயத்தில் முட்டையிடாது. ஒரு ச ஒரு ஒரு வேளை முட்டை விட்டுச்சு அப்படின்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு முட்டை இடும், நாலு முட்டை இடும், அப்புறம் அடை கொடுத்துரும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த முட்டையில் உயிரணு இருக்காது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த அரிசி போடுறதுனால இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அரிசியை நம்ம போடவே முடியாதா, யூஸ் பண்ணவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த அரிசியோட இன்னும் சில தானியங்களை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போடலாம். சரிங்களா? இந்த அரிசியை முழுசாக யூஸ் பண்ணாமல் ரெண்டாக உடைக்கலாம். ஓகேவா? ரெண்டாக உடைச்சோ இல்லை குருணையாக அரைச்சோ வந்து மக்காசோளம், கம்பு, கோதுமை, கேப்பை, கருவாட்டுத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கை தீவனமாக அரைச்சி அதில் ஒரு பார்ட்டாக வந்து இந்த அரிசியை மிக்ஸ் பண்ணி போடலாம். அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நோய் வராது. ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, இதே அரிசினால் சளி பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே அரிசியால் சளி பிரச்சனை வரும்னா அது சில பேர்த்துக்கு புரியாது. அதோடைய டெஃபினேஷனையும் சொல்லிடுறேன். இந்த அரிசியை சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரிசியாக போட்டால் தானே நோய் வருது, நான் வந்து சாதமாக வடித்து போடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா சாதமாக வடிச்சிருவாங்க. ஓகேவா? சாதமாக பொங்கி கோழிகளுக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் தப்பு நடக்குது. கோழிகளுக்கு சாதத்தை போட்டுட்டு மீதம் இருக்கிற சாதத்தில் தண்ணி ஊற்றி போட்டு மறுநாள் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் பெரிய ஒரு மிஸ்டேக்கு. இந்த மாதிரி பண்ணுறதுனால கோழிகளுக்கு கண்டிப்பாக வந்து சளி பிடிக்கும். ஓகேவா? பழைய சாதம் கோழிகளுக்கு போடவே கூடாது. சுடு சாதமாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கோழிகளுக்கு எதுவுமே செய்யாது. ஆனால் நீங்கள் பழைய சாதமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக கோழிகளுக்கு நோய் வரும். அதை தவிர்த்துக்கோங்க. இதுதான் செகண்ட் பாயிண்ட். ஓகேங்களா?
இந்த இடத்துல நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய பார்த்திங்கன்னா அசோலா. ஓகேங்களா? ஸோ இந்த அசோலா போட்டாலும் கோழிகளுக்கு நோய் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். சளி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? சரி, அசோலா நான் யூஸ் பண்ணல, நான் வந்து கீரை வந்து நான் போடுறேன் அப்படின்னாலும் கீரை போடுறதுனாலையும் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, நான் ஹைட்ரோபோனிக்ஸ் போடுறேன் அப்படின்னாலும் ஹைட்ரோபோனிக்ஸ் போடுறதுனாலையும் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அது எதனால் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அசோலாவை பார்க்கலாம். அசோலாவை நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அதில் நம்ம பெட்டு அமைக்கும் போதே வந்து நம்ம மாட்டு சாணம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வந்து போடுவோம். டெய்லி அசோலா எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா அசோலாவை நம்ம கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அசோலா வந்து போடுவோம். சரிங்களா?
அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மாட்டு சாணத்தில் இருக்கிற அமோனியா அப்புறம் அதில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வந்து என்ன ஆகும்னா, இந்த அசோலாவோடைய பாட்டமில் வந்து பப்புள்ஸாக வந்து ஃபார்ம் ஆகி நின்றும். ஓகேங்களா? அப்போது இந்த அசோலாவை வந்து நம்ம கோழிகளுக்கு போடுறதுக்கு முன்னாடி ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம அலசிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் அலசிட்டு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா கோழிகளுக்கு நோய் வராது. ஓகேவா? இதனால் என்ன நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒன் பை ஒன்னாக வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கான பிரச்சனைக்கும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது செரிமான பிரச்சனையாயிரும், அப்புறம் கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் வரும். இந்த மாதிரி பிரச்சனை இந்த அசோலாவாலையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஹைட்ரோபோனிக்ஸ் போடும்போதும் கோழிகளுக்கு நோய் வருமானு சில நண்பர்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வரும். நம்ம ஹைட்ரோபோனிக்ஸ் போடும்போது சில விதைகள் வந்து முளைக்காமல் ட்ரேயோட அடியில் தங்கிரும். சரிங்களா? அந்த விதைகள் வந்து முளைக்காமல் இருக்கும்போது நம்ம வந்து தண்ணி வந்து டெய்லி நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். அந்த தண்ணி சேர்றதுனால அந்த விதைகளானது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது பூசண முத்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்க விர விதையோடைய வேரில் பார்த்திங்கன்னா அது பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன ஆயிரும்னா, நம்ம ஹைட்ரோபோனிக்ஸை கோழிகளுக்கு போடும்போது தீவன கழிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ தீவன கழிச்சல்னால் வேறு ஒன்றும் இல்லை, அதுவும் செரிமான பிரச்சனை தான். ஓகேவா? ஓகே, அப்போது ஹைட்ரோபோனிக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணி கோழிகளுக்கு பசுந்தீவனம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, வேர் பகுதியை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. ஓகேவா? நீங்கள் ஹைட்ரோபோனிக்ஸ் போடுறீங்க அப்படின்னா வேர் பகுதியில் அந்த விதையும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்டு பகுதிக்கு மேலே அந்த இலைகள் இருக்கிறத மட்டும் நீங்கள் கட் பண்ணி போடலாம்.
ஸோ நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது மூணாவது வகையான தீவனம். ஓகேங்களா? இது நம்மளுடைய பண்ணையில் நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு தீவனம். ஓகேவா? இதில் நம்ம வந்து கம்பு, மக்காசோளம், கோதுமை, அரிசி குருணை, தவிடு, அப்புறம் புண்ணாக்கு, கருவாட்டுத்தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி சேலும் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த தீவனத்தை போட்டாலும் கண்டிப்பாக நோய் வரும். ஓகேவா? அதாவது இந்த தீவனம்னு நான் சொல்கிறது வந்து இதை மட்டும் கிடையாது, நீங்கள் கை தீவனமாக அரைச்சி போடக்கூடிய தீவனத்தினாலையும் நோய் வரும். ஓகேங்களா? அதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? சில பேர் அந்த மிஸ்டேக்கை பண்ணுறாங்க. அந்த மிஸ்டேக்கை பண்ணால் மட்டும் நோய் வரும். ஓகேவா? அதையும் நான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் இருக்கிற அந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்குது பார்த்தீங்களா, சில அந்த நம் நம்மளாம் வந்து புண்ணாக்கை வந்து நம்ம அப்படியே போட மாட்டோம், அரைச்சிருவோம். கருவாட்டு தூளையும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணி அரைச்சி தான் போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மக்காசோளத்தை அரைக்கும் போது இந்த பவுடராக இருக்கிறதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தவிடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பவுடராக தான் இருக்கும். கோழிகளுக்கு அப்படியே ட்ரை ஆன மாதிரியே இப்படியே டேரெக்டாக போட்டோம் அப்படின்னா அந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்கிறத வந்து கோழிகள் சாப்பிட மாட்டேங்குன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சில நண்பர்கள் மொதல் நாள் ஈவினிங்கே வந்து தண்ணியை ஊற்றிடுறாங்க. ஓகேவா? இதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணி மறுநாள் காலையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடுத்து போடுவாங்க. கேட்டால் கோழி வந்து அது நல்லா சாப்பிடுது அது நல்லா வந்து ஊறிடுது, அதனால் கோழிகளுக்கு வந்து செரிமான பிரச்சனை வர்றதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது கோழியோட தீவனத்தில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுற கலப்பு தீவனத்தில் தண்ணியை ஊற்றுறதுனாலையும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னா, நார்மலாகவே இதில் இருக்கக்கூடிய தீவனமான மக்காசோளம், கம்பு, இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை சோளம், அரிசி குருணை, அப்புறம் தவிடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்ட உடனே வந்து வளவளப்பு தன்மையாக மாறிடும். கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுன்னா அதுலேருந்து ஒரு எஃபெக்ட் வந்து ஒன்று ரியாக்ட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதோடைய ரீசன் என்னென்னா, இந்த தீவனம் கெட்டு போக ஆரம்பிக்குது அப்படின்றது தான் ரீசன். ஓகேவா? இப்போ பொதுவாக நம்ம வந்து சாதம் வடித்து சாதம் எடுக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அதை வச்சுருக்கணும் அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி போட்டால் மட்டும்தான் அது வந்து நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து ஸ்மெல் அடிச்சிடும், வேர்த்து போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதில் தண்ணி ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உடனே ரியாக்ஷன் ஆகும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் கெட்டு போயிடும். அந்த கெட்டுப்போன தீவனத்தை என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங் கோழிகளுக்கு உணவாக கொடுத்துருவாங்க. இப்படி கொடுக்கறதுனால கோழிகளுக்கு செரிமான பிரச்சனை வரும். ஓகேங்களா? செரிமான பிரச்சனை வரும். அப்புறம் அந்த தீவன கழிச்சல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுவும் செரிமான பிரச்சனையில் ஒன்று தான். ஓகேவா? தீவன கழிச்சல் அப்படின்னாலே கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா சரியில்லாத தீவனத்தை, நாள்பட்ட தீவனத்தை, கெட்டுப்போன தீவனத்தை கொடுத்தா வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஓகேங்களா? இந்த மாதிரி தண்ணி ஊற்றி போடும்போது தீவனம் ரொம்ப கூலிங் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு சளியும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் மூணாவது விஷயம். இதில் தண்ணி ஊற்றி போடக்கூடாதா, அப்போ இந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்கிறது வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி தெளிக்கலாம். நீங்கள் தீவனம் போடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கோ இல்லை ஒரு இருபது நிமிஷத்துக்கோ முன்னாடி கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து ஒரு புட்டு பதத்தில் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? அதாவது கையை வச்சு இப்படி அமுக்கணும் அப்படின்னா அந்த தீவனம் வந்து கொலக்கட்டை மாதிரி வந்து நிற்கணும், ஆனால் உடனே உதிர்ந்துடணும். அந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பண்ணி கோழிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கம்பெனி தீவனம் வாங்கி போடுவாங்க. கம்பெனி தீவனம் தான் எனக்கு வந்து கோழிகள் குஞ்சுகள் வந்து இறக்காமல் இருக்குது, அதனால் நான் கம்பெனி தீவனமே போட்டு வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனி தீவனம் போடுறதுனாலையும் கண்டிப்பாக நோய் வரும். ஓகேங்களா? அதையும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு அதை நம்ம போடும் பட்சத்தில் அதில் வந்து சின்ன சின்ன பூச்சிகள்லாம் உருவாகும். ஓகேங்களா? அதாவது நான் சொல்கிற பூச்சி ஒரு கோழியோட பேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பூச்சி உருவாகிருச்சு அப்படின்னா அந்த தீவனத்தை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஈரமான காற்று அடிக்கக்கூடிய இடத்துல அந்த தீவனத்தை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த தீவனத்தோடைய அடிப்பகுதி பார்த்திங்கன்னா, அதாவது அந்த சாக்கு பகுதியோடைய அடியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த தீவனம் கட்டியாகி அது வந்து பூசணம் முத்துரும். ஓகேங்களா? அப்படி ஆயிடுச்சுனாலும் அந்த கம்பெனி தீவனத்தை போடாதீங்க.
அதே மாதிரி சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா எலி பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்னுடைய தீவனத்தில் வந்து எலிகள் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு போயிடுது, எச்சமாக போட்டு வச்சிருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற தீவனத்தையும் கோழிகளுக்கு உணவாக கொடுக்காதீங்க. ஓகேவா? எலி வந்து அந்த இடத்துல வந்து கோழிகளுடைய தீவனத்தை சாப்பிடுது அப்படின்னா தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க. அதனாலையும் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் கோழிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். ஓகேங்களா? அதாவது தீவனத்தினால வரக்கூடிய நோய்களுக்கான காரணம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோழிகளுக்கு தீவனம் என்னென்ன தீவனம் போட்டால் என்னென்ன பிரச்சனை வரும், அதை எப்படி போட்டால் பிரச்சனை வராமல் நம்ம தடுக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.